மாநில நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் அடங்கிய தவெகவுடைய ஒரு ஆலோசனை கூட்டம் நேற்று சென்னையில் நடந்தது. இதில் வந்து ஒரு நாலு தீர்மானங்கள் நிறைவேற்றியிருந்தாங்க. அதில் முக்கியமாக ஒரு தீர்மானம் சொல்லி நம்ம பார்க்கோம் அப்படின்னா, செங்கோட்டையன் அவர்களுக்கு கூடுதலாக ஒரு பொறுப்பை வந்து கொடுத்துருக்குறாங்க. கூட்டணி சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு அந்த குழுவுக்கு வந்து ஒரு தலைமையாக செங்கோட்டையன் அவர்கள் வந்து போட்டிருக்கிறாங்க. நான்கு மாவட்டங்களில் எந்தெந்த தொகுதியில் யார் யாரை நிப்பாட்டணும் அப்படிங்கிறத அந்த பொறுப்பையும் வந்து கொடுத்துருக்குறாங்க. எப்படின்னா திருப்பூர், நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒம்பது தொகுதிகள் இருக்குது. அந்த தொகுதிகளில் எந்தெந்த இடங்களில் யார் யாரை போட்டால் வெற்றி பெற முடியலாம், அந்த ஆட்களை தேர்வு செய்யக்கூடிய இடத்துல இன்றைக்கி வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து வந்துட்டாங்க. ஏற்கனவே வந்து மாநில நிர்வாகக்குழு தலைமை ஒருங்கிணைப்பாளராகவும் இருக்கிறாங்க. நான்கு மாவட்டங்களுக்கு அமைப்பு செயலாளராகவும் இருக்கிறாங்க. இன்றைக்கி அந்த நான்கு மாவட்டங்கள் உள்ளடக்கிய இருபத்தி ஒம்பது தொகுதிகளுக்குமே அந்த வேட்பாளர்களை தேர்வு செய்யக்கூடிய இடத்துல செங்கோட்டையன் அவர்கள் வந்து வந்துட்டாங்க. தமிழக வெற்றி கழகத்தில் கட்டமைப்பை அமைக்கிறது நமக்கு வந்து முக்கியம். இந்த கட்சியினுடைய கட்டமைப்பை நம்ம வந்து சிறப்பாக அமைச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து வெற்றி பெறலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் என்னை வந்து சந்தித்து நீங்கள் உங்களுடைய குறைகளை வந்து சொல்லலாம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வேலைகளை வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் செங்கோட்டையன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி கூட்டணி தொடர்பாக எந்தெந்த பேச்சுவார்த்தைகள் நடத்தணுமோ அதுக்கு வந்து எப்படி எப்படிலாம் வந்து சீட்டுகளை ஒதுக்கணும், யார் யாரை எந்த இடத்துல நிப்பாட்டணும், எந்தெந்த கூட்டணி கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதியில் ஒதுக்கணும் அப்படிங்கிற இடத்துல இன்றைக்கி செங்கோட்டையன் அவர்கள் வந்து வந்துட்டாங்க. இன்றைக்கி பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் மிக பிரம்மாண்ட ஒரு பொதுக்கூட்டம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது ஒரு மாநாடாக தான் நடக்க போகுது. ஏன்னா விஜய் வந்து வர்றாரு அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து திரண்டுருவாங்க. திரண்டு ஒரு இடத்துல போய் குவிய ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ ம மதியம் வந்து ஒரு மணிக்கு வர்றாங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய ரசிகர்கள்லாம் வந்து சும்மாலாம் வீட்டில் இருக்க மாட்டாங்க, காலையிலே கிளம்பி போயிடுவாங்க. அப்படி விஜய் அவர்கள் வந்து ஈரோட்டுக்கு பதினெட்டாம் தேதி வர்றதுனால அது ஒரு பொதுக்கூட்டமாக இருக்காது, ஒரு மாநாடு மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் பேருக்கு மேலே வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. இங்கே காவல்துறை வேற ஒரு எண்பத்தி நாலு கண்டிஷன்ஸ்லாம் வந்து போட்டிருக்கிறாங்க. அது எண்பத்தி நாலு கண்டிஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு கிடுக்கு புடியாக இருக்கும். எந்த இடத்துலையும் யாரும் நகலாத அளவுக்கு ஒரு ஆள் ஒரு இடத்துல நின்று அதே இடத்துல நிற்கிற அளவுக்கு தான் அந்த எண்பத்தி நாலு நிபந்தனைகளும் வந்து இருக்குது. விஜய் அவர்களுடைய மாநாட்டில் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் வந்து தவெகவில் இணைவதற்கான ஒரு வாய்ப்புகள் வந்து இருக்குது. செங்கோட்டையன் அவர்கள் வந்து தவெகவில் போனதுனால இப்போ தாவேக்கானுடைய பலமும் வந்து கூடிருச்சு. ஈஸியாக வந்து எடை போட முடியாது. இது வந்து சினிமாவில் வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, விஜய்க்கு வந்து அரசியல் புதுசு அப்படின்லாம் வந்து ஒரு சிலர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க. ஒரு அரசியலுக்குன்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் வந்துட்டாங்க அப்படின்னா விமர்சனங்களை ஏற்று தான் ஆகணும். விமர்சனமே பண்ணக்கூடாதுன்னு யாரையும் சொல்லக்கூடாது. அது அவர்களுடைய கருத்து சுதந்திரம். விமர்சனம் பண்ணுறாங்க. விஜயை வந்து விமர்சனம் பண்ணாமலாம் யாரும் கிடையாது. சினிமாவிலேருந்து நேரடியாக அரசியலுக்கு வர்றாரு, மக்களை காப்பேன்னு வர்றாரு, இதுவரையிலையும் அவர் வந்து மக்களுக்காக என்ன செஞ்சிருக்காரு அப்படிங்கிற விமர்சனங்கள் வந்து இருக்குது. அந்த விமர்சனங்களை எல்லாம் வந்து தவிடுபொடியாக்குற அளவுக்கு தான் விஜய் வந்து அரசியலும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. மக்கள் செல்வாக்கு இருக்குது, இளைஞர்கள் செல்வாக்கு இருக்குது. இந்த பலத்தோடு திமுகவை மோதுறதுக்கு அவர் தயாரிட்டார். அதிமுகவோடு மோத அவர் தயாரா இல்லை, திமுகவோடு மோத தயாராயிட்டார். ஏன்னா அதிமுக ஏற்கனவே ஆட்சியில் இருந்த கட்சி மக்கள் வந்து நிராகரித்து ஒரு ஓரமாக ஒதுக்கிட்டாங்க. இன்னைக்கு வந்து திமுக தான் ஆளுங்கட்சி. திமுகவை எதிர்த்து தான் விஜய் வந்து அரசியல் பண்ணுறாரு. அதே திமுகவை எதிர்த்து அவர் அரசியல் பண்ணுறாரு அப்படின்னா விஜயுமே வந்து ஒரு திராவிட கட்சி மாதிரி தான் இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில் வந்து நிற்கிறாரு. இன்னைக்கு செங்கோட்டையன் அவர் வந்து தாவேக்காவில் போய் இணைஞ்சது அந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு கூடுதல் பலமாயிருது. கட்சியினுடைய கட்டமைப்பை வலுப்படுத்தக்கூடிய இடத்துல செங்கோட்டையன் அவர் வந்து இருக்கிறாங்க. அதிமுகவில் யார் யாரெல்லாம் வந்து அதிருப்தியில் இருக்கிறாங்க அவங்க பூரா செங்கோட்டையன் அணுகி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அதிமுகவுடைய பிளவு யாருக்கு சாதகமாக இருக்குதுன்னா இன்னைக்கு விஜய்க்கு வந்து சாதகமாக இருக்குது. கட்சி நிர்வாகிகளும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொங்கு மண்டலத்தை பொறுத்தளவில் செங்கோட்டையன் அவர்களை சந்தித்து இன்னைக்கு கட்சியில் வந்து இணைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு கட்சியினுடைய கட்டமைப்பு தான் ரொம்ப முக்கியம். அதை வந்து நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் உங்களுடைய வேலையை மட்டும் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு செங்கோட்டையன். இன்னைக்கு இருபத்தி ஒம்பது தொகுதிகளில் ஆளை தேர்வு செய்கிற இடத்துல இன்னைக்கு செங்கோட்டையன் அவர் வந்து கட்சியில் ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு இருபத்தி ஒம்பது பேரையும் வந்து தேர்வு செய்யணும் அப்படின்னா யார் யார் என்னென்ன இடத்துல எப்படி பலமாக இருக்கிறாங்க, பலவீனமாக இருக்கிறாங்க, இந்த இவரை நிப்பாட்டின அந்த இடத்துல வந்து ஜெயிக்க முடியுமா, இவரை நிப்பாட்டின அந்த இடத்துல ஜெயிக்க முடியுமான்னு சொல்லி பார்த்து ஆராய்ந்து அவர்களை வந்து வேட்பாளராக நிப்பாட்டக்கூடிய இடத்துல செங்கோட்டையனர் வந்து வந்துட்டாங்க. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து தவேகாவுக்கு உள்ளே போனதே வந்து இன்னைக்கு எல்லோரும் வந்து சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு கட்சியினுடைய ஒரு மூத்த முன்னோடி, ஒரு அதிமுகங்கிற ஒரு பேரியக்கத்தில் இருந்தவர், ஐம்பது ஆண்டு கால அரசு அரசியல் வரலாறு கொண்ட ஒரு நபர் வந்து இன்னொரு கட்சியில் போய் இணைந்திருக்கிறார் அப்படின்னா எப்படி வந்து இது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு ஒரு பண்ருட்டி ராமச்சந்திரன் தேவைப்பட்டாரோ அதே மாதிரி இன்னைக்கு வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து தேவைப்படுகிறார். கட்சியில் இணைஞ்சிட்டாரு, முக்கியமான பொறுப்புகள் எல்லாம் வந்து கொடுத்தாச்சு.
இது முக்கியமான அமைச்சர்கள் எல்லாமே வந்து தமிழக வெற்றி கழகம் நோக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. நீ கட்சியை வலுப்படுத்துகிற வேலையில் வந்து செங்கோட்டையன் அவர் வந்து இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு அதிருப்தியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து செங்கோட்டையன் அவர் சந்திச்சு கட்சியில் இணைய ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுகவா டிவிகேவா அப்படிங்கிற ஒரு நிலைமையில கொண்டாந்து விஜய் வந்து நிப்பாட்டிட்டார். எங்களுக்கு எதிரி வந்து திமுக தான், அவங்களோட தான் எங்களுடைய போட்டி. அதிமுக ஒரு கட்சியே இல்லாத மாதிரி பொருட்படுத்தலை, அவர் அந்த கட்சியை வந்து பொருட்படுத்தவே இல்லை. இப்போ அந்த கட்சிக்கு பரப்புரை செயலாளர்னு சொல்லி நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்து போட்டிருக்காங்க. நல்லா பேசக்கூடியவர், யார் எதை பேசினாலும் உதறி அடித்து பேசக்கூடிய ஒரு நபர், நல்ல ஒரு பேச்சாளர். அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. இப்போதைக்கு தமிழக வெற்றி கழகம் ஒரு தமிழகத்தை வந்து ஒரு மாற்று அரசியலை, ஒரு ம ஒரு மா மாற்று ஆட்சியை கொண்டு வரக்கூடிய அளவுக்கு வந்து உருவெடுத்து வந்து இருக்குது. நாளை அரசியல் எப்படி நடக்க போகுது என்பதை விட தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியலை எல்லா கட்சிகளுமே வந்து கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க என்னென்ன பண்றாங்க போறாங்க, அவங்க மேல ஆயிரத்தெட்டு விமர்சனங்கள் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்கு அவர் வாட்டில் சொல்லாம கொள்ளாம ஓடி போயிட்டாரு கரூர் பக்கம் அப்படின்னு சொல்லியும் ஒரு விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருந்தாலுமே விஜயினுடைய அரசியலை யார் யாரெல்லாம் வந்து எதிர்த்து பேசினாங்களோ அவங்கெல்லாம் வந்து உற்று நோக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நகர்வு அவர் என்ன பண்ண போறாரு, என்ன செய்ய போறாரு, என்ன பேச போறாரு அப்படின்ட்டு. ஏன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் எப்படி யதார்த்தமான வார்த்தைகளை பயன்படுத்தி மக்கள் மத்தியில் ஊடுருவாரோ அதே மாதிரி தான் நடிகர் விஜய் அவர்களுமே வந்து யதார்த்தமான வசனங்கள் மாதிரி தான் படங்களில் எப்படி பேசுகிறாரு அது வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கிறாங்க. இப்படி இவர் பேசுகிறாரு, அதில் எப்படி பேசுகிறாரோ அதே மாதிரி இங்கேயும் பேசுகிறாரு, கண்டிப்பாக இதை செய்வார், இவர் வந்து எந்த மாற்றமும் இல்லாமல் வந்து அவருடைய பேச்சுக்கள் வந்து இருக்குது, இவரை நம்பலாம் அப்படின்னு சொல்லி மக்கள் நம்பவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு மேற்கு கொங்கு மண்டலம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இது ஏற்கனவே பத்து மாவட்டங்கள் வந்து இருக்குது. ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி இப்படி மாவட்டங்கள் வந்து இருக்குது. இதுக்கு வந்து ஒரு இருபத்தி ஒம்பது தொகுதிகள் இருக்குது. இந்த இருபத்தி ஒம்பது தொகுதிகள்லையும் யார் யாரை எந்த இடத்துல நிப்பாட்டணும் அப்படிங்கிற இடத்துல தேர்வு செய்யக்கூடிய இடத்துல இப்போ செங்கோட்டையன் அவர்கள் இருக்கிறாங்க. ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல செங்கோட்டையன் அவர்கள் வந்துட்டாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய ஆதரவாளர்கள் வந்து பேசுகிறாங்க. தமிழகத்தை வெற்றி கழகத்தை நோக்கி நகரும் மக்கள் பூரா யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதிமுகவினுடைய அபிமானிகளாக இருந்தவங்க தான் அங்கே தாவைக்கால போய் இணைகிறாங்க. நாளை என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். பதினெட்டாம் தேதி நடக்க போகிற அந்த பொதுக்கூட்டத்தில் விஜய் அவர்கள் என்ன பேச போகிறார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.